வணக்கம், என்னோட பேர் ஆனா லாவண்யா. என்னோட அப்பா பேர் நற்குணன். எங்க அப்பா வந்து ஒரு கூலி தொழிலாளி தான். நான் இங்க சென்னையில இருக்க ராணிமேரி கல்லூரியில் பிஏ தமிழ் இலக்கியம் படிச்சிருக்கேன். நான் காலேஜ் முடிச்ச உடனே என்ன பண்றதுன்னு தெரியாம டிஎன்பிஎஸ்சி அறிவிப்பு ஒன்று வந்துச்சு குரூப் ஃபோர் எக்ஸாம்க்காக. நான் அப்ப அந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் படிச்சேன். படிச்சு எழுதினேன். படிச்சு எழுதினோடனே எனக்கு கிளியர் ஆயிருச்சு. அடுத்த எக்ஸாம் எழுதலாம்னு சொல்லி குரூப் டூ எக்ஸாம் ட்ரை பண்ணேன். குரூப் டூ எக்ஸாம்லையும் கிளியர் பண்ணிட்டேன். ஸோ அப்போ தெரிஞ்சது நம்ம கடின உழைப்பு கொடுத்தோம்னா நமக்கு வந்து ரிசல்ட் கிடைக்கு அப்படின்னு சொல்லி. அப்புறம் என்னோட எய்ம் குரூப் ஒன் அப்படிங்கிறதுனால நான் மறுபடியும் குரூப் ஒன் எக்ஸாம் ட்ரை பண்ணலாம்னு சொல்லி நான் படித்தேன். படிச்சு நான் கடினமான உழைப்பையும் கொடுத்தேன். நான் அப்போ முதல் அட்டம்ப்ட்லேயே வந்து நான் குரூப் ஒன்னும் கிளியர் பண்ணி வணிகவரித்துறையில உதவி ஆணையரை நான் பணி நியமனம் பெற்றேன். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் நடத்தப்படுற தொகுதி ஒன்னுலேயே உயரிய பதவி துணை ஆட்சியர் பதவி தான். அதுக்காக தேர்வையும் நான் மறுபடியும் எழுதினேன். மறுபடியும் தேர்வு எழுதி இப்போ நான் தேர்ச்சி பெற்று தூத்துக்குடி மாவட்டத்தில் துணை ஆட்சியர் பயிற்சியை நான் பயிற்சி எடுத்துட்டு இருக்கேன். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நமக்கு வேலை வாய்ப்புகளை வழங்கணுங்கிறதுக்காகவே வருட வருடம் ஒவ்வொரு தொகுதிகளுக்கான அறிவிப்புகளை வந்து வெளியிட்டு அதுக்கான தேர்வுகளை நேர்மையான முறையில நடத்திட்டு வராங்க. இளைஞர்கள் உங்களுக்கு சொல்ல வர்றது என்னன்னா, கடினமா உழைங்க, நம்பிக்கையோட படிங்க, நேர்மையான வெற்றி கிடைக்கும். அனைவருக்கும் நன்றி.